இப்படி இப்படி நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா? இதை வச்சு தான் நான் வந்து அப்பர் லிப் ரிமூவ் பண்ண போகிறேன். Hello guys, welcome back to my channel. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்லேயே உங்களோட அப்பர் லிப் ஹேர்ஸை நான் எப்படி ரிமூவ் பண்ணுவேன்னு காட்ட போகிறேன். அண்ட் அதுவுமே வீட்டில் இருக்கிற ப்ராடக்ட் வச்சு தான். ஸோ நான் இன்னைக்கு எதை வச்சு அப்பர் லிப் ரிமூவ் பண்ண போகிறேன்னா, டடா, இதுதான். எஸ், இதை வச்சு தான் நான் வந்து அப்பர் லிப் ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ஓகே, இப்போ நீங்கள் எடுத்துட்டு இவ்வளோ பெருசாக இவ்வளோ பெருசாக எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு இதோட டபுள் எடுத்துக்கோங்க. ஸோ அகேன் இது டபுள் எடுத்துட்டு இங்கே வந்து கடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஓகே, சேஃப்டிக்கு இன்னொரு நாட் போட்டுக்கோங்க. அகேன் நான் மூணு நாட் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் தான் மேஜிக் இருக்குது. ஓகே, ஸோ இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஹேண்ட், நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு இல்லையா, லெஃப்ட் ஹேண்டை வந்து ரொட்டேட் பண்ணுங்க. One two three four five six. இப்போது இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டூ ஃபிங்கர் வச்சு லைட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணோம். ஓகே, ஸோ இதுதான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் த்ரூ அவுட் the video. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப லைட்டாக பிடிக்கணும். நீங்கள் ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அமுக்குனீங்கன்னா அது வந்து சம்டைம்ஸ் பிரேக் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அப்பர் லிப்பில் ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வந்து பவுடர் போட்டுக்கலாம். ஸோ பவுடர் ஏன் அப்படின்னா பவுடர் ஏன் அப்படின்னா நம்ம வந்து பேர் ஸ்கின் ரிமூவ் பண்ணும்போது சம்டைம்ஸ் ஹர்ட் ஆகும். ஸோ நீங்கள் பவுடர் போடும்போது உங்களுக்கு வந்து பெயின் கொஞ்சம் கம்மியாக தெரியும். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு அப்பர் லிப்ஸ் எவ்வளோ லாங்காக இருக்கோ எது வரை இருக்கோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அகெயின் நம்ம இதை one two three four five six. Okay, இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் எங்கே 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 வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்களோ அங்கே உள்ளேருந்து உங்கள் ஸ்கின்னை டைட் பண்ணிக்கோங்க நாக்கை வச்சு இந்த மாதிரி. இப்போ நான் எங்கே எடுக்கிறேன்னா இப்படி வைக்கிறோம், ஓகேங்களா? லைக் இப்படி பண்ணி நீங்கள் ரிமூவ் பண்ணணும். அகெயின் இதை இந்த பக்கம் கொண்டு போகிறதுக்கு இங்கேருந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ அகெயின் இது முன்னாடி போயிடும். ஸோ இப்படி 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 நீங்கள் எடுக்கணும், ஓகேங்களா? உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பவுடர் போட்டனால நமக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, நம்ம இதுவரை பண்ணிருக்கோம் அண்ட் இதுவரை நம்மளோட ஸ்கின் லைக் இதுவரை நம்ம பண்ணிருக்கோன்ற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். So again okay, so one side remove பண்ணியாச்சு. So other side same. So இந்த பக்கம் வந்து நம்ம same steps same step follow பண்ணிக்கணும். ஸோ அகைன் நம்ம நாக்கு வைக்கணும். ஸ்கின் எங்கே டைட்டாக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு பெயின் ஆகாது. ஸ்கின் லூஸாக விட்டுட்டீங்கன்னா சம்டைம்ஸ் ஸ்கின் பிடிச்சி எடுத்துரும். ஓகே, ஸோ லிப்ஸ்டிக் கலையுதோ? ஓகே, சென்டரில் எடுக்கிறதுக்கு இப்படி பண்ணிக்கணும். ஸ்கின்னை டைட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஓகே, ஸோ it's done, அவ்வளோதான். ஸோ இது பெயின்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா நிஜமாவே பெயின்ஃபுல்லாக இருக்காது. பட் not more இருக்கும், பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும், பட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவ்வளோ பெயினெல்லாம் இருக்காது. லைட்டாக உங்களை பிஞ்ச் பண்ண மாதிரி இருக்கும், பெருசாலாம் எந்த பெயினும் இருக்காது. So it's okay. I hope உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுமா தெரியுதுன்னு நினைக்கிறேன். Because இங்கே நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைக் இங்கே இதை சுற்றி வாயை சுற்றி இருக்கிற பிக்மெண்டேஷன்ஸ் எல்லாமே கம்மியாயிடும். அண்ட் மோரோவர் நான் என்னோட forehead and upper lip and lower லிப்போட pigmentation குறைச்சதே இதே மாதிரி இதே இதனால தான். லைக் ஃபேஸ் ஷேவிங் பண்ணிவிட்டு அண்ட் ப்ளஸ் என்னோட அப்பர் லிப் நான் ரெகுலராக ரிமூவ் பண்ணுவேன். ஸோ அதை வச்சு என்னோட ஃபேஸோட பிக்மெண்டேஷன்ஸ் வந்து கம்மியாகுது. ஓகே, லாஸ்ட்டாக உங்கள் ஸ்கின் கொஞ்சம் சூதாகிறதுக்காக மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க.
That's it. So இந்த ட்ரிக் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதுதான், பை.